Hello viewers, Baakiyalakshmi new promo. Radhika கவலையோடு இருக்காங்க. கோபி இருந்துட்டு ராதிகா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கான்றாங்க. கோபி இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல கோபி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னாச்சு ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்றாங்க. உங்களுடைய அம்மா எப்படி பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க வந்து நான் தான் இதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, உங்களையும் பாக்கியாமும் ஒன்று சேர்த்துருவாங்களா அப்படி சொன்னாங்களான்னு கோபி சந்தோஷப்படுறாங்க. கோபி பார்த்தீங்களா உங்களுடைய முகத்திலேயே சந்தோஷம் வருது, அப்படின்னு நீங்களும் பாக்கியா கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, இல்லை அது வந்துன்றாங்க. போதும் கோபி போதுன்றாங்க. ஆனால் உங்க உங்க மனசுல இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை கோபின்னுவாங்க. இல்லை நான் சொல்றதை கேளுன்னு எவ்வளோ சொல்றாங்க, போதும் இனிமேலும் நீங்கள் சொல்றதை நான் கேட்க விரும்பல அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ராதிகா. இப்போ ஏன் இந்த வீட்டில் நான் இருக்கோன்னு தோணுது. உடனே கோபி இருந்துட்டு இங்கே பார், பாக்கியா கூட நான் சேரணும்னு நினைச்சாலே பாக்கியா கூட சேர மாட்டேன் சரியா, ஏன்னா பாக்கியா வந்து நம்மள மாதிரி இல்லை, அவள் வேற மாதிரி, அவள் வாழ்க்கையில ஒரு முடிவை சூஸ் பண்ணிட்டாளன்னா அதுதான் அவளுடைய முடிவு, மாற்றிக்க மாட்டா. அதே மாதிரி தான் அவளை வந்து என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தூக்கி போட்டுட்டா மறுபடியும் அவள் ஏற்றுக்க மாட்டா, நீ எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா? அப்போ இதெல்லாம் வச்சு பார்த்தா பாக்கியா கூட வாழ உங்களுக்கு ரெடி, ஆனால் பாக்கியா அது ஓகே சொல்ல மாட்டாங்கன்றதான் உங்களுக்கு கவலையா இருக்குல்லன்னு வாங்க. ராதிகா நான் அப்படி சொல்ல வரல, நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிற கோபி, நீங்க சொல்ல வரதை நான் சரியா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன் கோபி, ஆனா உங்களுடைய அம்மா சொல்ற தப்பு இல்லை, நீங்களும் அப்படி ஒரு எண்ணத்தில் தான் இருக்கீங்களான்ட்டு ராதிகா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.